தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் மாண்புமிகு முதலமைச்சரோட போட்டோ எல்லா அரசு அலுவலகங்களிலும் இருக்கு. ஆனால் ஒரு இடத்த தவிர, எந்த இடம்னா மதுபான கடையில் மட்டும் இல்லை அவரோட போட்டோ. ஏன்னா விற்கிறதே அவங்க தான், அரசாங்கம் ஃபுல் இது வந்து நடத்துறதே அவங்க தான். இந்த இடத்துல அப்பான்னு சொல்ற அழைக்கப்படுற மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட போட்டோ வந்து பிஜேபி சார்பாக இந்த இடத்துல ஒட்டுறோம் மதுபான கடையில். நன்றி.
அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்மாக் கடையில் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்குது. இந்த ஊழலை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தவும், ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரை உள்ளீடு போட்டு விற்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கடைக்கு ஒரு 2000 பாட்டில் வருதுன்னா 1000 பாட்டில் பிளாக்கில் ஃபேக்ட்ரியிலேருந்து வரக்கூடியது கணக்கு வந்து 1000 மட்டும் காமிக்கிறாங்க. மீதி 1000 பாட்டில் வந்து அமைச்சருக்கும் இந்த சிஎம்முக்கும் தமிழ்நாட்டினுடைய முதல்வருக்கும் போகுது. இதை தட்டி கேட்கவே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் இந்த அவருடைய படத்தை ஒட்டி இதுதான் முதல்வருடைய கடை, எங்க அப்பா கடை அப்படின்னு நாங்கள் விளம்பரப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறோம். மதுப்பிரியர்களுக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் கஷ்டப்பட்டு களை வெட்டி மம்டியில் கஷ்டப்பட்டு கொண்டாந்து அவங்கள வயிற்றுல அடித்து 20 ரூபா 30 ரூபா இந்த முதல்வர் நம்ம முதல்வர் சம்பாதிக்கிறாரு. ஆகையால் அனைத்து மதுப்பிரியர்களுக்கும் அடி வயிற்றுல அடிக்காம இந்த 10 ரூபா 20 ரூபா பாட்டில் கமிஷன் வைக்காம மக்களுக்கு நல்ல வழியில விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய். ஜெய். ஜெய்.
அரசாங்க ஊழல் அப்படின்றது ஒரு
எங்க அப்பா தான் சாகடிக்கிறது, எங்க அப்பா தான் கொள்ளடிக்கிறது, எங்க அப்பா தான்.
இத்தனை கோடி ரூபாய் வருமானம் வருது, இதுல பெருமையா போட்டோ வைக்க மாட்டேங்கிறாங்க.